பிக் பாஸ்ல எனக்கு பதில் இனி இவர்தான் அப்படிங்கிற மாதிரியா கமலை ரெக்கமெண்ட் பண்ண அந்த நடிகர் இவர்தானா அப்படிங்கிற மாதிரியா இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரே பேச்சாக இருக்குது. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா நான் இந்த பிக் பாஸ் ஷோ விட்டு விலக போகிறேன், ஸோ இந்த 8வது சீசனில் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரியா அதிரடியாக அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டதுக்கு அப்புறமா இனி கமலஹாசனுக்கு பதிலாக யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு பலத்த எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில் கமலஹாசன் பிரபல நடிகர் ஒருத்தரை தனக்கு பதிலாக தொகுப்பாளராக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியா அவரே ரெக்கமெண்ட் பண்ணதா ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகி இருக்குது. ஸோ பிரபலங்கள்னால எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே 100 நாள் வெளி உலக தொடர்பே இல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி தான் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி குறித்து பேச்சு வரும்போதே மக்கள்கிட்ட இருந்துச்சு. அதோட இந்த ஷோவை கமலஹாசன் தான் தொகுத்து வழங்குறாரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. எப்படி ஒரு தெருவில் பக்கத்து வீட்டில் சண்டை போடும்போது அங்கே என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரியா நம்மையும் மீறி ஒரு ஆர்வத்தோட எட்டி பார்க்க தோணுதோ, ஸோ அதே போல தான் நான் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலையும் ஒரு வீட்டுக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச பிரபலங்கள் என்னதான் பண்ணுறாங்க, எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க, எப்படி ஜாலியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகவே முதல் சீசன் ஆரம்பித்து இப்போ 7வது சீசன் வரைக்குமே ரசிகர்கள் பார்த்து ரசிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் முதல் 2 சீசன்களுக்கு இருந்த வரவேற்பு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்த சீசன்களில் அதிகமாக இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். காரணம், அந்த நேரத்தில் அதிகமான இணைய பயன்பாடு இல்லாததுனால அந்த 2 சீசன்கள்லையுமே டிவியில் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ இருக்கிற நிகழ்ச்சிகள் அப்படி கிடையாது. டிவியில் ஒளிபரப்பாகிறதுக்கு முன்னாடியாவே அங்கே நடக்கிறது எல்லாமே 24 ஹவர்ஸ் லைவ்ல பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்டாரில் ஒளிபரப்பாயிடுது. இதனால் அதில் நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே ரசிகர்கள் பார்த்துடுறாங்க. ஸோ அதில் ஹைலைட்டான விஷயங்களை பற்றி இணையத்தில் விவாதமும் பண்ணிடுறாங்க. ஸோ இதனாலேயே இந்த நிகழ்ச்சி பற்றி பல்வேறு வதந்திகளும் சர்ச்சைகளும் தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் போன சீசனில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்குமே அதிகமான நெகட்டிவான கமெண்ட்டுகள் வர ஆரம்பிச்சுது. கமலஹாசன் ஆரம்பத்தில் இருந்தது போல இப்போ இல்லை, அவர் ஒருதலைபட்சமாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா கூட அவர் மேலே அதிகப்படியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. அதே போல் போன சீசனில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு 100 கோடி சம்பளம் அப்படின்னும் அதனால தான் அவர் சினிமாக்கள்லையும் அந்த நேரத்தில் அதிகமாக நடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா கூட சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்த முறை சம்பளம் அதை விடவும் அதிகமாக கொடுக்கறதா பேச்சுவார்த்தை நடந்தாலும் கமலஹாசன் தான் திரைப்படத்தில் பிஸியாக நடிக்கிறேன், அதனால் வரப்போகிற சீசனில் இருந்து நான் கலந்துக்கிறது கிடையாது, இதிலிருந்து நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா திடீர்னு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். இது பெரிய அளவில் பலரையுமே பேச வச்சுது. இந்த நிலையில தான் கமலஹாசனுக்கு பதிலாக யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதில் நடிகர் சிம்பு, சூர்யா, சரத்குமார், அர்ஜுன், அரவிந்த் சாமி இந்த மாதிரியா இவங்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா இடம் பெற்றுக்கிட்டு வருது.
இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது கமலஹாசன் பார்த்தீங்கன்னா தனக்கு பதிலாக நடிகர் சிவகார்த்திகேயனை தான் இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக கலந்து கொள்றதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதாக சொல்லப்படுது. காரணம், சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் தயாரிப்பில் அமரன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த படம் வெளியாகும் போது அவர் இந்த நிகழ்ச்சி நடத்தினாரு அப்படின்னா அதுவே அந்த படத்துக்கு ஒரு பயங்கர ப்ரமோஷனாக அமையும் அப்படிங்கிறதுனால சிவகார்த்திகேயனை ரெக்கமெண்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. அண்ட் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விஜய் டிவியில் நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. அதனால் அவருக்கு மறுபடியும் இந்த வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா அவருமே சம்மதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கமலஹாசன் இருந்த இடத்துல சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக தான் இருக்கும். ஸோ அதனாலேயே கண்டிப்பாக அவர் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் ஷூட்டிங் நடைபெறும். அதுக்கே பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பளம் அப்படின்னா யாருன்னா மறுக்கவா போகிறாங்க? ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இந்த ஷோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கமலஹாசனுக்கு பதிலாக யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினா நல்லாயிருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.